அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னா, அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம். இது எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டால், ஞாயிற்றுக்கிழமை என்று ஆரம்பம் செய்ய வேண்டும். இப்படியாக ஏழு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த பரிகாரத்தை நாம் செய்யணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தேங்காயை எடுத்துக்கணும். அது வந்து தோல் நீக்கப்படாத தேங்காயாக இருக்கலாம், அல்லது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியான தேங்காயும் இருக்கலாம். சிலதுக்கு பார்த்திங்கன்னா அதற்கு மேலே இருக்கக்கூடிய நார் பகுதி இருக்கும், அது நீக்காமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அல்லது நீக்கியதாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது மட்டை தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த தேங்காய்க்கு மார்வாடி கயிறு அப்படின்னு கடைகளில் வந்து விற்பாங்க. மஞ்சளும் சிகப்புமாக, அல்லது இந்த மாதிரி கோல்டு கலர் மற்றும் சிகப்புமாக கடைகளில் வந்து மார்வாடி கயிறு அப்படின்னு கேட்டால் தருவாங்க. அதை வந்து நாம் வாங்கிக்கணும். வாங்கிட்டு தேங்காயை இந்த மார்வாடி கயிறால் ஏழு முறை வந்து சுத்த வேண்டும். சுற்றிய பிறகு, அதாவது ஏழு முறை நாம் சுற்றும்போது எவ்வளவு கயிறு பிடிக்குதோ அவ்வளவு போதுமானது. சுற்றிய பிறகு யார் வந்து இதை செய்கின்றார்களோ அவர்களே வந்து அவர்களினுடைய சிரசிலிருந்து பாதம் வரை மேலிருந்து கீழாக திருஷ்டி வந்து சுற்றிக்கணும். சுற்றிட்டு மேலிருந்து கீழாக திருஷ்டியை வந்து சுற்றி முடிச்சுட்டு ஓடுகின்ற நீரில் வந்து இதை போடணும். அப்படி ஓடுகின்ற நீரில் போட்ட பிறகு உங்களுடைய கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். பார்க்கும்போது எனக்கு அதிர்ஷ்டம் வெகு விரைவில் ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனசில் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கண்ணை விட்டு அது மறைந்த பிறகு நமஸ்காரம் செய்து எனக்கு சீக்கிரமாக அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு வரணும். இந்த பரிகாரம் ஓடுகின்ற நீர் இருந்தால் மட்டுமே தான் செய்ய முடியும். குளமோ அல்லது குட்டை இந்த மாதிரி இடங்களில் இதை செய்ய முடியாது. நாம் இந்த தேங்காயை அந்த நீரில் போட்டோம் அப்படின்னா அது அடித்து கொண்டு போக வேண்டும். அந்த அளவுக்கு நீரினுடைய வேகம் என்பது முக்கியமானது. அப்படி நீங்கள் அந்த நீரில் போடுவதற்கு முன்பாக ரொம்பவே கவனமாக இருந்து நீங்கள் செய்யணும். இதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். கவனத்தில் வச்சுட்டு ஓடுகின்ற நீரில் போட்டுட்டு வீடு திரும்பும் வரை கவனமாக இருக்க வேண்டும். அந்த தேங்காய் உங்கள் கண்ணை விட்டு அகலும் வரை கூட நீங்கள் அதை பார்த்து கொண்டே உங்களுடைய நிலையை நீங்கள் மறக்கக்கூடாது. வெகு கவனமாக இருந்து இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஓடுகின்ற நீரில் வந்து நம்ம தூக்கி கூட போடலாம், எந்த தவறும் கிடையாது. அந்த மாதிரி போட்டுட்டா அது எப்படி ஓடுகின்றதோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நம்மை விரைவாக வந்து சேரும். இதுதான் இதில் இருக்கின்ற தாத்பரியம். ஓடுகின்ற நீர் இல்லாதவர்கள் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. இந்த மாதிரி அரிய பல அற்புத பொக்கிஷங்களோடு மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப எளிமையானது. ஒரு தேங்காய் மற்றும் மார்வாடி கயிறு சுற்றிட்டு ஓடுகின்ற நீரில் வந்து போடணும். இப்படியாக ஏழு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.